அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
சிந்து.
ஆ அக்கா, இங்கதான்க்கா இருக்கேன்.
இங்க என்னம்மா?
ஆ என்னக்கா?
நான் உனக்கு சாரி கட்டி விடலான்னு பார்த்தா நீ என்ன இந்த ட்ரெஸ் போட்டு வந்திருக்க?
ஐயோ அக்கா, நீங்க வேற. எனக்கு நைட் ட்ரெஸ் தான்க்கா கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க சாரியே கட்டி விட்டாலும் நீங்க போனதும் இதை தான் சேஞ்ச் பண்ணுவேன்.
ஐயய்ய, அப்படா நம்ம பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகாது போல.
என்னக்கா சொல்றீங்க?
பசங்களை அப்படியே ஏங்க விட்டு நம்ம வழிக்கு கொண்டு வந்துருவோம்னு நான் பார்த்தேன். ஆனா நீ சரிப்பட்டு வரமாட்ட போல.
அக்கா அதெல்லாம் பாத்துக்கலாம்க்கா. சரி சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேமா, கிச்சனையும் கிளீன் பண்ணியாச்சு, பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சிட்டேன். சித்து தம்பி வந்ததும் அப்படியே நான் கிளம்புறதா.
பாத்தீங்களாக்கா, 2 மணி நேரத்துல வாரேன்னு சொல்லிட்டு 3 மணி நேரத்தை தாண்டுது.
அதான் அப்பப்போ கால் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கானே.
என்னதான் என் சப்போர்ட்டுக்கு பேசினாலும் சித்துவா விட்டு கொடுக்க மாட்டீங்க.
ஆ விட்டு அவனையும் கொடுக்க முடியாது, உன்னையும் கொடுக்க முடியாது.
ஓகேக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா சித்து வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
எப்படிமா சொல்ற?
பைக் சவுண்டு கேக்குதேக்கா.
ஓ சரிதான். சரி சரி, அப்பனா நான் அப்படியே கிளம்புறேன். தம்பி வெளியே சாப்பிட்டேன்னு சொல்லிட்டான், இருந்தாலும்
கூழ் வேணுமான்னு கேட்டு எடுத்து கொடுக்கணும், கரெக்டா?
ம்
சரிக்கா, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, காலையில வந்து ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவோம், ஓகேவா?
ஆ ஓகேக்கா.
தம்பிட்ட சொல்லிட்டு அப்படியே நான் கிளம்புறேமா.
ஆ சரிங்கக்கா, பாய், பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, சரி சரி.
இந்த வீட்ல நாம மட்டும் தனியா இருக்க போறோமேன்னு ஃபீல் பண்ணேன். ஆனா ஷகிலாக்கா வருவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்ல. சித்து, இது கூட நீ எனக்காக தான் செஞ்சிருக்க. எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யற. சீக்கிரம் மாத்தி உனக்கான சந்தோஷத்தையும் நான் கொடுக்கறேன்.
சிந்து.
ஆ சித்தார்த்.
ஆ இங்கதான் இருக்கியா? சாப்பிட்டேல?
ஆ சாப்பிட்டேன். நீ?
ஆ சாப்பிட்டேமா. ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகேடா. ஜோ, உனக்குடி கோனே வாங்கிக்கிறியா? ஆ எனக்கும் அதே வாங்கிடு. ஏய், எனக்கு 3 ஃப்ளேவர் சேர்ந்த மாதிரி. எப்பவுமே அப்படிதானடி சாப்பிடுவோம். வழக்கம் போல வாங்கிடலாமா? ஆ ஓகேடி. பாலானா வழக்கம் போல எங்க ஐஸ்கிரீமே கொடுத்துருங்க.
ஆ ஆ சரிம்மா.
அண்ணே எப்பவும் போல எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வைங்க.
சரிம்மா, வச்சிடலாம்.
ஏய் சும்மா இருடி, நம்ம அண்ணன் தாண்டி, எதுவும் நினைச்சுக்க மாட்டாரு. இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்ல? அதெல்லாம் இல்ல, நான் ஐஸ்கிரீம் கிறுக்கு நீ தாண்டி. ஏ ஜோ, இன்னைக்கு நைட் டைம் ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி நடந்துருச்சுடி. அதுவும் இல்லாம இன்னைக்கு நான் என்னென்னலாம் நினைச்சேனோ எல்லாமே நடக்குதுடி. ஓ அப்படி என்ன நினைச்ச? அதெல்லாம் நிறைய நினைச்சேன். ஆனா ஆனா ஒண்ணு மட்டும் நடக்கலடி. அது என்ன? அதாண்டி, நம்ம ஆபீஸ்க்கு போகும்போது வரும்போது ஒரு பையன் அங்கிட்ட அங்கிட்ட போயிட்டு வருவானே.
இன்னைக்கு என்ன அவன் அங்கிட்டும் இங்கிட்டும் போக கூடாதுன்னு நினைச்சியா? ஐயா, என்கிட்ட வந்து பேசணும்னு நினைச்சேன். அடியே, இந்த பக்கமும் அந்த பக்கமும் போக வர இருக்கானே தவிர வந்து பேசவே மாட்டேங்கிறான்டி. பேசாத வரைக்கும் உனக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கோ. பேசுனா கூட பேசுனா இனிமே இந்த பக்கமே வராதுன்னு திட்டி அனுப்புவியா? அப்படிலாம் அனுப்ப மாட்டேன். பின்ன எப்பவும் போல இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு வான்னு சொல்லுவேன். அடியே, ஏய் ஜோ ஜோ ஜோ, என்னடி அங்க பாரு. எங்க எதுக்கு? ஐயோ செம்ம ஹேண்ட்ஸம் டி. வாவ், ஏய் பாடி ஃபிட்டரா பணம் அட்டி வாங்க போற நீ. ஏய் ஏய் என்ன? ஐயோ நம்ம பக்கத்துல தாண்டி வாரான். பேசாம இரு, நீயா ஏதாவது வம்புல மாட்டிக்காத. ஏய் நானும் அவனை கூப்பிட்டா பேச போறேன். சும்மா இதெல்லாம் ஒரு ஜாலிடி. ஜாலின்னு உன் சோழிய முடிச்சுக்காத. ஐயோ பக்கத்துல வந்துட்டாண்டி. ஏய் வர வர ரொம்ப அழகா இருக்காண்டி. அரே ஏய் திரும்பி பாரேன். எதுக்கு நான் அவனை தான் பாக்குறேன்னு நினைக்கவா? ஏய் அவனை பார்க்காத. ஏண்டி? இல்ல சும்மாவே நீ என்ன விட அழகு. நீ நாட்டுக்கு திரும்பி பார்த்து அடுத்த அவன் உன்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. ஏய் உன்ன ஓகே ஓகே கூல் கூல். ஏய் பக்கத்துல வந்துட்டாண்டி. நான் பார்க்காத மாதிரி அந்த பக்கம் திரும்பிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். அப்படியே திரும்பிக்கோ. ஏய் ஐஸ்கிரீம் ரெடி, வாங்கு. ஆ ஓகே ஓகே. ஐயோ வந்துட்டான். ஐ செம்ம அழகுல. அடியே ஓகே ஓகே ஓகே.
ஏய் வாடா. டேய் டேய், ஏன்டா இந்த பாடு படுத்துற? இப்ப இந்த டைம்ல சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா? கண்டிப்பா சாப்பிடணும்.
ஆ கொடுங்கண்ணா.
ஏய் வாடா, பொறுப்பா பைக்க ஓரம் கட்டிட்டு வரேன். ஆ ஓகே ஓகே. இந்த டைம்ல பொண்ணுங்க ஐஸ்கிரீம் சரிதான். பொண்ணுங்க இப்படி தைரியமா இருக்கிறது நல்லதுதான். அவங்களுக்கு பாதுகாப்பா தான் நாம இருக்கோமே. சிந்துக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப கிளைமேட் வேற சரியில்லை. சரி ஓகே, வாங்கிட்டு போலாம். ஃப்ரிட்ஜ்ல வச்சு நாளைக்கு கூட சாப்பிட்டுக்குவா.
தேங்க்ஸ்ண்ணா.
ஆ ஓகேமா.
ஏய் இவன் தாண்டி, இவன் தான் ஹேண்ட்ஸமா இருக்கான்ல. இவனை எங்கேயோ என்னடி யோசிக்கிற? இல்லடி, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. எங்கடி, எங்க பார்த்த? என்ன பேரு? ஏய் சொல்லுடி சொல்லுடி. அடச்சே, ஏண்டி ஐஸ்கிரீம் முத சாப்பிடு. ச்சே. ஐயோ யாருன்னு தெரியலையே, கூப்பிட்டு பேசலாமா?
அண்ணா 4 ஐஸ்கிரீம் பார்சல் பண்ணிடுங்க. ஆ சரிங்க sir. Sir good evening sir. இது குட் ஈவினிங் இல்லனா good night. Oh sorry sir, good night. அப்புறம்னா நிலவரம்லாம் எப்படி இருக்கு? முந்திக்கு இப்ப எல்லாம் கொஞ்சம் சார் ரொம்பவே மாறி இருக்கு சார். நீங்க சொன்னதுல இருந்து நான் எல்லாரையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி ஓகேண்ணா. யார் மேலேயாவது ஏதாவது டவுட் இருந்தா கூட என்னோட நம்பர் வச்சிருக்கீங்களா? ஆ இருக்கு சார், உடனே கால் பண்ணுங்க. ஆ சரிங்க சார்.
யார் இது? ஃபோன் கால்லாம் பண்ண சொல்றாங்கண்ணா. ஏய் ஏய் எப்படி பார்த்துட்டு இருக்கா பாரு. என்னடி? ஐஸ்கிரீம் உருகுது. நானும் தாண்டி உன்னை கொல்ல போறேன். ஆ ஓகே ஓகே. ஏய் அவர் யாருன்னு கேளு. அவரா? கேளுடி. எனக்கு பேச மாட்டேன், பயமா இருக்கும். பார்க்க மட்டும் செய்யறேல பாப்பேண்டி, ஆனா பேச பயமா இருக்கும்.
Hello hello sir.
S, சொல்லுங்க. ஏய் உன்ன
சார், நான் உங்களை
ஏய் அந்த ஆக்சிடென்ட் பொண்ணு நீ தானே?
ஆமா, அது
இப்ப கரெக்டா ஸ்கூட்டி ஓட்டுறியா?
அதெல்லாம் ஓட்டுறேன்.
குட். ரொம்ப ஸ்பீடா போகாதீங்க, ஓகேவா?
ஓகே.
வந்த இடத்துல யார் அட்வைஸ்? ஐ நம்ம ஆளு. அடடா, ஐஸ்கிரீம் வாங்க வந்தது கூட நல்லதுதான் போல. இவ என்ன சரத்துக்கிட்ட?
நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சரத் ரத்னவேல் டிசிபி.
டிசிபியா?
எஸ்.
வாவ் சார், உங்களை பார்த்ததுமே நினைச்சேன் சார், ஒண்ணு நீங்க போலீஸா இருக்கணும் இல்ல பாடி ஃபில்டரா இருக்கணும்னு. செம்ம ஹேண்ட்ஸம் சார்.
ஓகேமா.
சார் சார், டெய்லி நீங்களும் ஐஸ்கிரீம் சாப்பிட வருவீங்களா?
ஏன் நீங்க டெய்லி வருவீங்களா?
இல்ல இல்ல சார், எப்பயாவது ஒருக்க மழை சாரல் விழுந்ததுன்னா உடனே வந்துருவோம். இந்த கிளைமேட்டுக்கு எனக்கு இல்ல சார், ஜோக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும்.
ஜோவா? ஐ நம்ம ஆள் பேரு ஜோவா?
ஆமா சார், என் ஃப்ரெண்டு.
ஓ ஓகே ஓகே. என்ன பத்தி ஏதாவது கேளு.
என்ன சார்?
இல்லம்மா, இல்ல இல்ல, என்ன பத்தி ஏதாவது கேளு. இது ஒரு பொழப்பு. ப்ளீஸ்டா. சிஸ்டர்.
சொல்லுங்க சார்.
சார்லாம் வேண்டாமா, அன்னைக்கு என்ன பிரதர்னு சொன்னியே அந்த மாதிரி சொல்லு.
ஓகே பிரதர். நல்ல வேளை என்ன பிரதர்னு சொல்ல சொல்லல.
அப்புறம் அன்னைக்கு அந்த பையன் உன்னை ஏதாவது பிரச்சனை பண்ணானா?
அன்னைக்கு பைக்ல இடிச்சனே அவனையா?
ஆமாமா.
ஐயோ பிரதர், அவன் எங்க போனாலும் தொந்தரவு பண்றான். நான் எங்க போனாலும் கரெக்டா வந்து நிக்கிறான். இப்ப கூட நம்ப முடியாது பிரதர், முட்டைக்கண்ணு மூலியா வந்து நின்னாலும் நிப்பான்.
அடி பாவி, என் பேரை இப்படி டேமேஜ் பண்றியே. ஏமா என்ன பிரச்சனை உனக்கும் அவனுக்கும்?
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல பிரதர், ஆனா எப்ப பார்த்தாலும் முட்டிக்கிற மாதிரி இருக்கு. நான் எங்க போனாலும் வந்து நிக்கிறான். பிரதர்.
சொல்லுங்க சிஸ்டர்.
உங்களுக்கும் அவனுக்கு என்ன சம்பந்தம்?
சொல்லாத சொல்லாத. சம்பந்தனா
இல்ல, அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் தானே ஒண்ணா இருந்தீங்க?
அது சும்மா அவங்கிட்ட லிஃப்ட் கேட்டு வந்தேமா. அந்த பையனால உனக்கு எப்பயாவது தொந்தரவு வந்துச்சுன்னா?
பிரதர் கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேன், தூக்கி உள்ள போட்டுருங்க.
கண்டிப்பாமா. ஆமா, அன்னைக்கு உங்க அப்பா டிசிபின்னு.
ஐயோ பிரதர், அதை இன்னுமா மறக்காம இருக்கீங்க?
இல்ல எந்த ஸ்டேஷன் என்னன்னு சொன்னா?
ஐயோ இல்ல பிரதர், அது சும்மா நிறைய பசங்க பின்னாடியே வந்து டார்ச்சர் பண்றாங்க. அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு அப்பா டிசிபிடா கம்ப்ளைண்ட் பண்ணவான்னு சொன்னா ஓடிடுவாங்க. அதுக்காக சொல்லி வச்சது பிரதர். அது இப்ப இருந்தில்ல, நான் ஸ்கூல் படிக்கும் போது இருந்தேவோ.
ஓ நல்ல ஐடியா தாமா.
பிரதர், இனி யாராவது அப்பா டிசிபின்னு சொல்லியும் பயப்படாட்டி உங்களுக்கு கால் பண்றேன், மிரட்டுறீங்களா?
ஓ தாராளமா.
Super brother.
Sir back பண்ணிட்டேன் சார். ஓகேண்ணா. அடி பாவி, என்னமா பிளான் பண்ணி பசங்களெல்லாம் ஓடையா விட்டுட்டு இருக்க? இரு இரு, நான் ஒன்னா ஓட விடுறேன். இப்போ நம்ம என்ட்ரி செம்ம மாசா இருக்கணும். இரு இரு கவனிச்சுக்கிறேன். ஐயோ ஐஸ்கிரீம் வாங்கிட்டானே, சேஞ்சும் கொடுத்துட்டானே. இல்ல இல்ல, ஒரு 2 மினிட்ஸ் ஆகுது, கொஞ்சம் வம்பு பண்ணிட்டு போலாம். ஜீவா நடத்துடா.
ஓய், என்ன ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு கோபமோ?
லேட் ஆயிடுச்சுன்னா கோபம் இல்ல.
ஓ, பழைய கோபம் பேலன்ஸ் இருக்கா?
ம் ஆமா.
எப்ப போகும்?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
நான் அதுக்கு ஏதாவது?
ஒன்னும் பண்ண வேண்டாம்.
இல்ல சிந்து, உன் கோபம் குறைய.
நீ பேச பேச இன்னும் கோபம் தான் வரும்.
அப்படியா?
கண்டிப்பா.
போ, சமாதானப்படுத்த வேண்டானா அப்புறம் நீ தான் ஃபீல் பண்ணுவ. இங்க பாரு சிந்து, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றது, புருஷன் பொண்டாட்டியை சமாதானப்படுத்துறது, பொண்டாட்டி புருஷனை சமாதானப்படுத்துறது, இதெல்லாம் ஒரு அழகு. அது எப்படி சொல்றது, அது வந்து
ஏ புரியுது, சொல்லு.
ஓகே ஓகே சூப்பர். அதெல்லாம் நீ இப்ப மிஸ் பண்ணிட்டேனா பின்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணுவ.
ஓகே, ஃபீல் பண்ணிக்கிறேன்.
நிஜமா?
நிஜமாதான்.
சரி ஓகே, போய் தூங்கு. Good night.
எனக்கு போய் படுத்துக்க தெரியும், நீ போய் தூங்கு. என்ன?
ஏண்டா நான் இருக்கும் போதே போய்க்கோ, அப்புறம் தனியா இருக்கிறேன்னு பயந்துட்டு இருப்ப.
ஹலோ ஹலோ, ஒரு நாள் பயந்தேன், அதே மாதிரி எல்லா நாளும் பயப்பட மாட்டேன்.
அப்பனா இப்ப நான் தேவையில்லைங்கிற.
ஆமா.
போடி,
ஏய்
இனி விடியற வரைக்கும் உன் பக்கத்திலே வரமாட்டேன்.
ஓகே ஓகே, கிளம்பு.
என்ன சொன்னாலும் அசைய மாட்டேங்கிறாளே, கால் நெஞ்சக்காரி கரையிறாளா? புருஷன் பக்கத்துல உட்காந்து கதறேன்னு துளி நினப்பு இல்ல.
என்னவா கருகுது?
ஸ்டவ் ஆஃப் பண்ண மறந்துட்டேன்.
ஆ போ போ, ஆஃப் பண்ணிட்டு தூங்கு.
எனக்கு தெரியும், போடி.
ஏய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேல, வாடி போலாம். ஏய் என்ன அதுக்குள்ள கிளம்புற? சார் இருக்காரு, உடனே கிளம்பிட்டு சார் கிட்ட பேசிட்டு போலாம்.
சேட்டைய பத்தியா, நாம வந்ததும் ஓவரா பண்றாளே. இவள. சிஸ்டர் நீங்க கிளம்புங்க.
ஆ okay brother. ஐயோ நோ சார், நீங்க எங்க இருக்கிற வரைக்கும் நாங்களும் இருக்கிறோம்.
நான் கிளம்பிட்டேமா, நீங்களும் கிளம்புங்க.
ஆள மூஞ்சியம் பாரு, எங்க போனாலும் பின்னாடியே வந்துடுறது. எப்படிதான் நம்மள ஃபாலோ பண்றான்னு தெரியல. இவனெல்லாம்
என்னன்னா வாய்க்குள்ளே புலம்புறா, ஒருவேளை நம்மள திட்டுவாளோ?
பாக்குறான் பாரு, எப்படி பாக்குறான். என் கண்ணெல்லாம் காக்கா விட்டு கொத்த சொல்லணும்.
ஆத்தாடி, லிப் மூமெண்ட் ஓவரா தெரியுதே, ஒருவேளை நம்மள கிளி கிளின்னு கிளிக்கிறாளோ?
ஏய் என்னடி இன்னும் பாத்துக்கிட்டே இருக்க, வாடி. ஏய் டிசிபிடி பப்ளிக்ல பாத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்ற, இப்ப நீ வாரியா வரலையா? என்னால இனிமேலாம் இங்க நிக்க முடியாது. இனி இந்த இடம் ஃபுல்லா பேட் வைப்ரேட் தான். வந்து தொலைடி போலாம்.
அடிங்க, என்ன பேச்சு? ஏய் என்ன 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 என்ன? டேய் சார், உங்களே இல்ல சார். இங்க பாருங்க சார், இதெல்லாம் நல்லா இல்ல. ஒரு பையன் ரோட்ல தனியா நடந்து வர முடியல.
ஏன் என்னாச்சு? ஐயோ டார்ச்சர் பண்றாங்க சார், டார்ச்சர். அதோ அதோ அந்த பொண்ணு, அந்த பொண்ணை பாருங்க சார். இப்ப பாரு, நான் போற இடம்லாம் வந்துடுறா. ஏன் சார் இப்படியா ஃபாலோ பண்றது?
அடப்பாவி.
யாரு ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் சார், ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க சார், அழகா பிறந்துட்டேன், ரொம்பவே அழகா பிறந்துட்டேன். அது ஏன் தப்பா சொல்லுங்க? என்னோட தப்பா? டேய், ரொம்ப ஓவரா போறடா. ஐயோ சார், உங்களுக்கு புரியல என்னோட கஷ்டம் எனக்கு. நான் அழகா பிறந்தேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் போற இடம்லாம் என்ன ஃபாலோ பண்ணியே வந்தா நான் எப்படி சார், நான் எப்படி ரோட்ல நிம்மதியா நடமாட முடியும்? பாதுகாப்பு இல்ல சார், எனக்கு பாதுகாப்பே இல்ல சார். எனக்கு பாதுகாப்புக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. என்னது ஏற்பாடு பண்ணுங்க சார்.
ஹலோ ஹலோ சார், ஏன் இப்படி கத்துறீங்க? உங்களை யார் ஃபாலோ பண்ணா?
அது ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும்.
ஏய் முட்டைக்கண்ணு முழியா, ஓவரா பேசுற.
ஏ அது என்ன முட்டை கண்ணு முழிய ஒத்த கண்ணு கண்ணாயிரம் மாதிரி எனக்கு பட்ட பேர் வைக்கிறியா?
ஒத்த கண்ணு கண்ணாயிரமா? செட் ஆகலையே.
ஐயே நீ வேற ஆராய்ச்சி பண்ணாதமா, ஒரு டைமிங்ல கடகடன் பேசிட்டு இருக்கேல்ல.
ஓகே ஓகே பேசுங்க. ஏய் என்னடி இந்த முட்டைக்கண்ணு முழியனை தான் நான் சொன்னேன். ஏய் உன்னை ஃபாலோ பண்றவனா இவன் தாண்டி, இவன் நம்ம பின்னாடி வந்துட்டு என்னமோ இவனை பார்த்து நம்ம பின்னாடி வந்த மாதிரி பேசுறான். அது எப்படி பேசலாம்? நாம தானே ஃபர்ஸ்ட் வந்தோம். அதை என்கிட்ட கேட்காத, அங்க கேளு. ஆ ஹலோ, என்னங்க ரொம்ப கத்திட்டு இருக்கீங்க? என் ஃப்ரெண்ட் எல்லாம் உங்க பின்னாடி வரல.
சிஸ்டர் என்ன ப்ராப்ளம்?
சார் சார் நான் சொன்னேன்ல, என் பின்னாடியே ஒருத்தன் ஃபாலோ பண்றான்னு. இவன் தான் சார், இவன் தான்.
என்னடா எதுக்குடா ஃபாலோ பண்ற? ஐயோ சார், நான் இப்ப புலம்பிக்கிட்டு இருக்கேனே, என் பின்னாடியே ஒத்தி ஃபாலோ பண்றானு, அது அவதான் சார். என்னமா?
ஐயோ பிரதர், நான் தானே பிரதர் இங்க வந்தேன். இவன் எப்ப வந்தான்? நான் எப்படி ஃபாலோ பண்றானே தெரியல. ஆனா நான் போற இடத்துக்குலாம் வாரான். இவனை தூக்கி உள்ள போடுங்க பிரதர்.
ஹலோ ஹலோ, யார உள்ள போடுறது? இங்க பாரு, நான் எங்க போறேன்னு தெரிஞ்சு எனக்கு முன்ன நீ வந்து நிக்கிற.
யாரு? நானு.
ஆமா, அப்புறம் என்ன உன் ஃப்ரெண்டா?
ஐயோ, நான் இப்பதான் உங்களை முத முத பாக்குறேன். நானும் உங்களை ஃபாலோ பண்ணலங்க.
அது எனக்கு தெரியுங்க, உங்களை பார்த்தாலே தெரியுது. எவ்வளவு நல்ல பொண்ணா இருக்கீங்க, அதுவும் அளந்து அளந்து பேசுறீங்க. அங்க பாருங்க, அளவே இல்லாம பேசுது.
Thanks sir. டேய் ஹே, ரொம்ப நல்ல பையன்டி. ஆமா ஆமா, ரொம்ப நல்ல பையன். உங்க அப்பா கிட்ட சொல்லி பொண்ணு பார்க்க வர சொல்லு. இல்ல இல்ல, எனக்கு பிளாக் தான் பிடிச்சிருக்கு, ஒயிட் நோ. ஈ உன்ன.
Hello sister, okay okay cool. இவன் இனி பேச மாட்டான், நான் கவனிச்சுக்கிறேன்.
பிரதர், என்ன ஃபாலோ பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க.
கண்டிப்பா சிஸ்டர், உங்க பின்னாடி இனி இவனை பார்த்தாலே எனக்கு கால் பண்ணிடுங்க, உடனே நான் வந்துடுறேன். நம்பர் சேவ் பண்ணிக்கிட்டீங்களா?
Yes brother.
Okay okay, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். ஏ இங்க பாரு, இனி என் பின்னாடி ஃபாலோ பண்ண.
ஐயோடா, அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாலும் ஆளு மூஞ்சியும் பாரு, பெரிய அழகிய அசுரா நினைப்பு. ஆமா சார், அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அழகிய அசுரான்னு இவர் நினைச்சுக்கலாம். ஏன்னா இவர் தான் ஹேண்ட்ஸமா இருக்காரு.
என்ன? ஹலோ சிஸ்.
சார் சார் சொல்லிடாதீங்க, சொல்லிடாதீங்க சார்.
இல்லம்மா அது சிஸ்.
சார் சொல்லிடாதீங்க சார், ப்ளீஸ் சார் சொல்லிடாதீங்க.
இல்ல அது வந்து
பைங்கிளி சார், பைங்கிளி. என் பேரு பைங்கிளி சார். என்ன பேர் சொல்லி கூப்பிடுங்க, வேற எதையும் கூப்பிடாதீங்க சார். அப்புறம் என் சின்ன மனசு தாங்காது.
அது என்னடா நடக்குது எனக்கு தெரியலடா.
ஏய் நீ வரியா இல்லையாடி? இதோ வந்துட்டேன் சார், நான் போயிட்டு வரேன். உங்க நம்பரை நானும் சேவ் பண்ணிக்கிட்டேன்.
ஏதாவது ப்ராப்ளம்னா கால் பண்ணுங்க.
Okay sir.
இப்ப கிளம்புங்க.
Brother.
Don't worry sister, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க பிரதர். கொஞ்சம் மொழியம் பாரு.
ரொம்ப ரொம்ப அழகா தான் இருக்கு, போயிட்டு வா.
வாடா கண்ணை நோன்றேன்.
டேய் என்னடா இந்த கிளி கேக்குறா? ஆமாண்டா இப்படிதான்டா பாக்குற நேரம்லாம் விடாம கத்துறாடா. அதான் இன்னைக்கு நான் கத்துனேன் இல்ல, நீ இந்த முட்டைக்கண்ண மொழியனை பார்த்தா பயம் இருக்கும்ல. என்ன? ஐயோ சி, அவ சொல்றத கேட்டு எனக்கும் அப்படியே வருது பாரு. ஆனாலும் நல்லா இருக்குடா. இருக்கும் இருக்கு. ஏய் நீ என்ன வேலைடா பாக்குற? என்னடா ஓவர் ஹேண்ட்ஸம் மாம்ல, ஹேண்ட்ஸம். கட்டிக்க போற பொண்ணு வீட்டுல இருக்கா, மறந்துடாத. டேய் நான் என்னடா பண்ண? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னொரு தடவை அந்த பையங்கிட்ட பேசுன என் தங்கச்சி கிட்ட போட்டு கொடுத்துருவேன். வேணிக்கிட்டயா? வேற யார்கிட்ட? சரிதான், சரி போட்டு கொடு. பொண்ணு சொல்ல மாட்டாங்கிற தைரியமா? சொல்லி பாருடா, என்ன பண்றான்னு பாப்போம். வேட்டு வைக்கிறேன்டா, ஒரு நாள் வேட்டு வைக்கிறேன். ஏய் சரி வா, ஐஸ்கிரீம் உருகிற போது. நான் அந்த ஐஸ்கிரீம் எடுத்து கொடுங்க, கிளம்புறோம். இந்தாங்க சார். ஆடா சிந்து தூங்குங்களா போவோம்.
டேய் அந்த பொண்ணு எப்படி?
ஏய்
இல்ல எனக்கு மேல பேசுறாள.
அது பேசுறா.
பேரு ஜோவாண்டா.
சரியில்லடா, சரியே இல்ல.
சரி சரி வா போலாம்.
இங்க இருந்து போறேன்னு சொல்லி 10 நிமிஷம் ஆச்சு, இன்னும் சார் இங்க இருந்து கிளம்பல.
இல்ல ஒரு குட் நைட் சொன்னா கூட எழுந்து போயிடுவேன். இப்படியே எழுந்து போயிட்டா தூக்கம் கூட வராது. ஒரு குட் நைட் சொல்ல.
சொல்லலாம், ஆனா அதுக்கு நீ ஒண்ணு பண்ணணுமே.
வாவ், சொல்லு சொல்லு, என்ன பண்ணணும்?
அடச்சே
அடச்சேயா. சரி ஓகே, என்ன பண்ணணும்?
இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு நானே எங்க அண்ணன்க எல்லாம் சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
இதுக்கு
எனக்கு இப்பவே வா.
ஏ உங்க அண்ணன்களெல்லாம் தூக்கிட்டு வான்னு சொன்னா என்னாலலாம் முடியாதுப்பா. ஒவ்வொன்னும் மாடு மாதிரி இருக்காங்க, மொத்தம் 4 நாளையும் நான் தூக்கி போட்டு வர முடியல. நார் நாரா போயிடுவேன்.
ஐயோ அவசரப்பட்டுட்டேனே.
சிந்து அது வந்து
எனக்கு எதுவும் தேவையில்லை, நீ கிளம்பு.
ஏ சாரி சாரிமா. சரி சரி சொல்லு சொல்லு, என்ன வேணும்? உன் அண்ணன்க வேணாலும் பரவாயில்ல, நான் தூக்கி போட்டு கொண்டு வரேன்.
ஏய் எங்க அண்ணன்க வேணா, நான் ஒரு கால் பண்ணா போதும், அடுத்த செகண்ட் இங்க வந்து நிப்பாங்க.
ம் சரி ஓகே, என்ன வேணும்?
எனக்கு இப்ப ஐஸ்கிரீம் வேணும்.
ஐஸ்கிரீமா?
இப்பவே இப்பவே சாப்பிடணும்.
ஏ கிளைமேட் சரியில்லை, வேண்டாம்.
எனக்கு வேணும்.
இங்க பாருமா, சளி பிடிச்சுக்கிடும், காய்ச்சல் வந்துரும். காலையில இருந்து சும்மாவே சர்ரு புருங்கிற.
அதான் கோல்டு பிடிச்ச மாதிரி.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த கிளைமேட்டை பார்த்ததும் எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணுது.
ஏன் அண்ணனை பார்க்கணும்னு தோணலையா?
தோணதான் செய்யுது. பாவம், அங்கிருந்து சாரலோட கஷ்டப்பட்டு வரணும். அவங்களுக்கு அது கஷ்டம்ல.
ஓ, அவங்க அங்க இருந்து வர்றது கஷ்டம். நான் இந்த மலையில ஐஸ்கிரீம் வாங்க போறது கஷ்டம் இல்ல.
அதெல்லாம் இல்ல.
சரிதான்.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
ஏ ஓகே, ஆனா யோசித்துக்கோ, சளி பிடிச்சது.
என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் இப்ப ஐஸ்கிரீம் சாப்பிடணும்.
பா, குழந்தைங்க கூட தோத்து போவோம்.
எதுக்கு?
உன்கிட்ட அடம் பிடிக்க. ஐயா சொல்லு.
சித்தார்த் பேசாம என்னையும் கூட்டிட்டு போறியா? இந்த நைட் டைம்ல அப்படியே சாரலோட நானும் எங்க அண்ணன் எல்லாம் ஒரு ஐஸ்கிரீம் கடையில தான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். ஐஸ்கிரீம் வண்டியில. அதே இப்ப நம்ம மெயின் ரோட்ல தான் நிக்கும். அடவாடா, அங்க போய் நின்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டரலாம். சூப்பரா இருக்கும்டா.
ஏய் என்ன நீ இதெல்லாம் அவங்க பழக்கப்படுத்தி வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, ஏய் நல்லா இருக்கும், வாடா போலாம்.
சிந்து.
ஏய் உனக்கு குட் நைட் வேணுமா வேண்டாமா?
ஆ
குட் நைட் கேட்டியே, வேணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்பனா வா, ஐஸ்கிரீம் சாப்பிட போலாம்.
உன் குட் நைட்டுக்காகவா கூட்டிட்டு போறேன்னு நினைக்கிற? என் சிந்து சந்தோஷத்துக்காக கூட்டிட்டு போறேன்.
என்னடா
போலாமா?
நிஜமாவா?
ம் வா. இப்பவே இப்படி சந்தோஷப்படுறா? இனி அங்க கூட்டிட்டு போய் அப்படியே சாரலோட ஐஸ்கிரீமை சாப்பிட வச்சா இவ்வளவு சந்தோஷப்படுவா. சித்தார்த், இன்னைக்கு உனக்கு குட் நைட் மட்டும் இல்லடா, ஸ்பெஷலாவும் கிடைக்கும். Okay okay.
சித்து வா வா.
ஆ இதோ வாரேமா. சிந்து,
டேய் சரத்து,
சிந்து.
இத வாரேன்டா.
அட போவிகளா, இப்பதான் ஒரு சந்தோஷத்தை ஃபீல் பண்ணுவான்னு நினைச்சேன். நம்ம காதலுக்கு வில்லைங்க எவனுமே கிடையாது. இந்த சரத்தும் ஜீவா மட்டும்தான்.
சித்து, சரத்து வந்திருக்கான்டா.
கேக்குதுமா? இரு இரு, நீ வெயிட் பண்ணு, டோரை ஓபன் பண்ணிட்டு வரேன்.
ஆ சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
ம். டேய் சித்தார்த், எப்படா இருக்க? இவ்வளவு நேரம் ரொம்ப நல்லா இருந்தேன்டா, இனி எப்படின்னு தெரியல. <laughs> இனியும் நல்லா தான்டா இருப்ப. ஆமா, என் தங்கச்சி எங்க?
டேய் சரத்து.
<laughs> ஏய் வாயாடி. ஏய் ஏய் பா, இந்த இடி இடிச்சிட்டு போறா. அடி பாவி, வெளிய போய் சாரல் மலையில நனைவோன்னு பார்த்தேன். இனி இதுக்கு பாச மலையில தான் நனையணுமா? ஐயோ ஈஸ்வரா, இதெல்லாம் என்னடா கொடுமை. <clears throat> எப்படி இருக்க? ஆமா, பார்த்து வருஷ கணக்காச்சு. பேசுங்கடா பேசுங்க.
ஏய் நான் நல்லா இருக்கேன்டா. நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? அதுவும் இல்லாம இப்பதான் உங்களை பத்தி பேசினேன். டேய் ஜீவா, உன்னை பத்தியும். இந்நேரம் நீங்க மட்டும் இருந்தா என்ன அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட கூட்டிட்டு போயிருப்பீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஐஸ்கிரீமே வாங்கிட்டு வந்துட்டு வாண்டி.
நிஜமாவா?
ம் ஆமா. அட்ட பாவிங்களா, இதுக்கும் ஆப்போசிட்டிங்களா? ஜாலியா கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன். ம் என்னடி ரொம்ப மிஸ் பண்ணியா?
ம் ஆமாண்டா, ரொம்ப ரொம்ப. அதுவும் நீ திடீர்னு வந்ததும் ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. தேங்க்ஸ்டா சரத்து.
ஏய், எதுக்கா thanks சொல்லுவாங்க? லூசு நான் தான்டா லூசு, நான் தான் லூசு.
நாலு அண்ணன்க இருக்கிற வீட்டுல பொண்ணை கட்டிக்கிட்டேன் பாத்தியா, நான் தான் லூசு. இனி அடுத்த ஜென்மத்திலேயாவது சிந்துவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனா இந்த நாலு அண்ணன்க, இந்த ஜீவாவும் சேர்த்து 5 பேரும் இல்லாத மாதிரி வேண்டிக்கணும். ரொம்ப இம்சை பண்றாங்கப்பா.
டேய் ஜீவா, எப்படிடா இருக்க?
என்னடி புதுசா பாக்குற மாதிரி கேக்குற? 2 நாளுக்கு முன்னதானே வந்து பாத்துட்டு போனேன்.
ஏய் ஏய் அத விடுறா, உன்னோட லவ் ஃபெயிலியர் எப்படி போய்கிட்டு இருக்கு?
லவ் ஃபெயிலியரா சொல்லிட்டியா? நம்ம பாப்பாடா.
ஏய் ஜீவா, உன்கிட்ட தான் கேக்குறேன், எப்படிடா லவ் ஃபெயிலியரை எப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க? மறந்துட்டியா இல்ல இன்னும் ஃபீலிங்ஸ்ல தான் இருக்கியா?
ஃபீலிங்ஸ்ல இருந்தாப்ல நீ என்ன ஆறுதல் சொல்ல போறியா?
ஏச்சே, நான் ஏன் சொல்ல போறேன்?
பின்ன எதுக்கா?
இருந்தாலும் தெரிஞ்சுக்கலானே.
இங்க பாரு இங்க பாரு, இவ்வளவு தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம். இந்த கணபதி ஐயர் பேக்கரி மாதிரி என் லவ் விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏய் அப்படியாடா?
என்ன அப்படியாடா? ஏய் கூட தானடா இருந்த. உன்னையும் உன் அண்ணங்காரன் திருவையும் நம்பி யார்கிட்டயும் சொல்லாதீங்கன்னு சொன்னா எப்படிடா சொன்னீங்க? ஏய் நமக்குள்ள சொல்லாம எப்படிடா?
அதானே கேளுடா.
டேய் ஜீவா, உனக்கு என்னப்பா? இல்ல லவ் ஃபெயிலியரை செலிப்ரேட் பண்ண ஏதாவது தேவைப்பட்டா என்கிட்ட சொல்லு, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்றேன். ஏ ஏ சோ சேட். சிந்தாமணி
சித்து ஹெல்ப் பண்ணுவான்டா.
பண்ணுவான் பண்ணுவான்.
சரத்து காண்டாகறான்டா.
ஆமா ஆமா.
ஏய் சரி சரி, வாங்க வாங்க உள்ள போலாம். உங்களை பார்த்ததும் மறந்து பேசிட்டு இருக்கதான் தோணுது. டேய் சாப்பிடு. ஐயோ சாரிடா, சாப்பிட்டு எல்லாத்தையும் கழுவி கவுத்தி வச்சிட்டோம்.
ஏன் நிம்மதியா வைக்க வேண்டியதானே?
ஏய் ஜீவா,
இன்னைக்காவது வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்கியாடி? வாய் மட்டும் 8 ஊருக்கு பேசு.
ஏய் சமைக்க தெரியாதுடா. இரு, உனக்காகவே சீக்கிரம் சமைக்க கத்துக்கிட்டு டெய்லி நீ வா, நான் சமைச்சு கொடுக்குறேன்.
ஓகே. ஆனா ஒரு வாரம் உன் புருஷனுக்கு ட்ரைனிங் கொடு.
எதுக்கு?
அவன் சாப்பிட்டு நல்லா இருந்தானா நான் வரேன்.
பாரா சரத்து,
ஏய் உடனே அண்ணங்காரன் முறைச்சுக்கிட்டு வந்துருவான். பிச்சு போடுவேன் பிச்சு. அதுக்காகலாம் உன் தங்கச்சி சமையல சாப்பிட முடியாது. சிந்தாமணி அவன் கிடக்குறான். எப்போ சமைக்கிறியோ அப்ப எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணு. இந்த படுவா ராஸ்கலை மட்டும் இல்ல எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடுறேன். டேய் ஏன்டா ஏன்டா? பாவி, ஒருத்தன் ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்தா சரிடா, குடும்பத்தோட எல்லாரும் போய் படுக்கவா? கொல்ல போறேன் உன்ன.
பாருடா.
டெய்லி அவன் பாத்துட்டு தாமா இருக்கான். ஏய் சரி சரி, ஐஸ்கிரீம் உருக போது எடுத்து சாப்பிடு.
ஆமால, நீங்க வாங்க உள்ள வாங்க.
ஏன் எங்களை உள்ள உட்கார வச்சுட்டு எங்களை பார்க்க வச்சே சாப்பிட போறியா?
ஆமா வாடா.
சேட்டைய பாத்தியாடா, இதாண்டா அழகு. ஓ முடியலப்பா. ஏய் சின்னமணி சரி போ. ஏய் இங்க பாரு, பால் கொழுக்கட்டை இருக்கு. இன்னுமாடா அந்த டாபிக் ஓடிக்கிட்டு இருக்கு? இன்னுமா உனக்கு மெயின் பிக்சரே இனிமேல் தான் வருது. பால் கொழுக்கட்டை டாபிக்கா? பின்ன சொல்லாத சொல்லாதாங்க முதல்ல சுபாட்ட சொன்னேல. அதுக்கு விடியட்டும் உனக்கு இருக்கு. இது வேறயா? சின்னமணி எடுத்து சாப்பிடு. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஃப்ரிட்ஜில் எடுத்து வை. நைட்டு இப்பவே சாப்பிட்டேன்னா கண்டிப்பா சுடு தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும், சரியா?
ஆ சரிடா. ஏய் உள்ள வாடா.
இருக்கட்டும் டி, மணி ஆயிடுச்சு. அப்புறம் அம்மா மசால் பொடி ஊறுகா என்னென்னமோ உனக்காக கொடுத்து விட்டாங்க சமையலுக்காக. இதே இது என்னதுன்னு பார்த்து எடுத்து வச்சுக்கோ.
ஆ சித்து கேட்டுச்சா?
கேட்டுச்சுமா, எடுத்து வச்சிடுறேன்.
ம் அப்புறம்டா.
ஒண்ணு இல்லடி. சிந்தாமணி, ஹாப்பியா இருக்கேல?
சொல்லுடா. ம்.
நாங்க தான் இப்ப டெய்லி வந்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம வீட்டு பக்கம் நீ வரல.
வரக்கூடாதுன்னு இல்லடா, நீங்க தான் எல்லாரும் அடுத்தடுத்து வந்துடுறீங்கல்ல, அதான் வரல.
பரவாயில்ல, நீயும் டைம் கிடைக்கும் போது வா. ஆமாண்டா, நீங்க அங்க இருந்து வர, இவ இங்க இருந்து அங்க போக, எல்லா டைத்தையும் உங்களுக்கே யூஸ் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இந்த டைம்டா.
சித்து ஏதோ புலம்புற மாதிரி இருக்கு.
உனக்கு அது தெரியுதே.
என்ன ஆதங்கம்?
ஒன்னும் இல்லப்பா சாமி.
நைட் நேரம் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா?
ஐயா அப்படிலாம் இல்ல, ரொம்ப சந்தோஷமா குளு குளுன்னு இருக்கு. நாளைக்கு இதை விட லேட் நைட்ல கூட வாங்க.
ஏய் சரிடா, ஒவ்வொரு நேரம் ஒர்க் முடிய லேட் ஆகும், அப்ப மாத்திரம் அப்படியே இங்க வந்துட்டு போறோம்.
டேய் வரும்போது சொல்லுங்க. நான் ஷகிலாக்கா சமைச்சதை எடுத்து வச்சிருக்கேன்.
சரிடி. அட்டப்பாவி, விட்டா வந்துருவா போல. டேய் சித்து, பேச்சுக்கு கூட எதையும் சொல்லிடாதடா. சரிடி, நாங்க கிளம்புறோம். காலையில கால் பண்றேன்.
பார்த்து போயிட்டு வாங்கடா. சரத்து, இந்த மாதிரி அடிக்கடி வா.
கண்டிப்பா வரேன்.
ஏய் அப்புறம் வேணிய கூட்டிட்டு வாவேன்.
அவளும் சொன்னாடி கூட்டிட்டு போனேன். நான் தான் நைட் டைம்னு தீபாவை கூட்டிட்டு வந்தேன். ஒரு நாள் பகல்ல கூட்டிட்டு வரேன்.
சரிடா. ஜீவா.
நானும் வாரேன், அடிக்கடி வாரேன்.
சரிடா.
சரி சரி, நாங்க கிளம்புறோம். சித்தார்த், போயிட்டு வாடா. என் தங்கச்சிய பாத்துக்கோ. நான் பாக்குறேன் தான் சொல்றேன். இல்ல பாத்துக்கிறேன்டா, பாத்துக்கிறேன்.
பாரு.
சரிடா, பாய் டி.
ம்.
என்ன?
ஒன்னும் இல்லை, அடிக்கடி இந்த மாதிரி வா.
ஏய் சரிடி.
லவ் யூடா.
லவ் you D.
விருப்பமே தன் வாழ்க்கை என்று வாழ்கிறாள். இவனிடம் தோற்பதும் பெரும் வெற்றி என்றே சொல்கிறாள்.
சரத்து வாடா கிளம்பலாம்.
பார்த்து போயிட்டு வாங்க.
சரிடி. சிந்து.
சீத்து, நாளைக்கு நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா?
சரிதான்.
கூட்டிட்டு போறியா?
கூட்டிட்டு போறேமா.
அப்புறம் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்னு பிளான் பண்ணோம்ல,
இவங்க வந்ததுமே அது கேன்சல் ஆயிடுச்சுன்னு தெரியும்.
அது இன்னொரு நாள் போய்க்கலாம்.
சரிதான்.
டேய் உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா?
குடுக்க மனசு இருக்கா?
இருக்கு. காலையில சாப்பிடுறியா?
ஃப்ரிட்ஜில் எடுத்து வை, காலையில சாப்பிடலாம்.
ஓகே ஓகே. நீ போய் தூங்கு தூங்கு போ போ. அப்புறம் குட் நைட் கேட்டேல, நான் இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். குட் நைட் ரா. நான் போய் பால் கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுத்துக்கிறேன். ஏய் வா வா, நீயும் சாப்பிடு.
இல்லம்மா, நீ ஏன் சாப்பிடு.
தூங்க போறியா?
வேற வேலை.
சரி ஓகே, போ போ. Good night.
Good night. ஓய், ஐஸ்கிரீம் இப்ப சாப்பிடாத.
சரிடா.
என்னடி சிரிக்கிற? சாப்பிட மாட்டேல?
சாப்பிட மாட்டேன்.
நம்பி போய் தூங்கலாமா?
தூங்குடா. Love you.
என்ன சிந்து?
லவ் யூடா. போய் தூங்கு, நானும் போறேன்.
லவ் you D. சரி தூங்குவோம். அண்ணனை பார்த்ததும் எவ்வளவு சந்தோஷம். இனி அவங்களால இங்க வர முடியலனாலும் கண்டிப்பா உன்னை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். ஏன்னா உன் முகத்துல இந்த சந்தோஷத்தை நான் எப்பவுமே பார்க்கணும்டி. லவ் you D என் பொண்டாட்டி.